என்னடா Sun Directல ரீசார்ஜ் பிளான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா? எப்போ பண்ணாங்க? ஓ, 2 டேஸ்க்கு முன்னாடி பண்ணிட்டாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Sun Directல இப்போ ரீசார்ஜ் பிளான்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பேக்கேஜ் எல்லாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் Sun Directல உடனுக்குடனே பேக்கேஜ் எல்லாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி பேக்கேஜில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. பழைய பேக்கேஜ் ரீசார்ஜ் அமௌண்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அமௌண்ட்டில் நீங்கள் வந்து தயவு செஞ்சு ரீசார்ஜ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். உங்கள் நியர்பையில் உள்ள டிஸ்ட்ரிபியூட்டரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைங்களா உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக ஏன் மூலமாகவே நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி 6 மந்த்துக்கு பண்ணால் 6 மந்த்துக்கு ஃப்ரீ, 3 மந்த்துக்கு பண்ணால் 3 மந்த்துக்கு ஃப்ரீ. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் விட்டு மக்களை உள்ளே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதாவது வந்து 30+ பாக்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் விடுபட்ட கஸ்டமர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 6 மாதம் ரீசார்ஜ் பண்ணால் 6 மாதம் ஃப்ரீ, 3 மாதம் ரீசார்ஜ் பண்ணால் 3 மாதம் ஃப்ரீ. ஸோ அந்த மாதிரி ஆஃபர்லாம் அள்ளி கொடுத்துட்டு இருந்த Sun Direct இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பேக்கேஜ்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன மணியாக இருந்தாலுமே ரீசார்ஜ் பண்ண முடியாத நண்பர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது.
ஃபர்ஸ்ட்டு நம்ம HD channel பற்றி பார்த்துடலாம். HD சேனலில் நம்மளுக்கு வந்து 11 HD channels கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பேக்கேஜாக பார்த்திங்க அப்படின்னா எக்கனாமி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு 219 ரூபாய்க்கும், 3 மந்த்துக்கு 597 ரூபாய்க்கும், 6 மந்த்துக்கு 1098 ரூபாய்க்கும், 12 மந்த்துக்கு 1998 ரூபாய்க்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து நான் இப்போ காட்டிகிட்டு இருக்க எக்கனாமி பேக்கேஜெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து 1 டைமுக்கு 2 டைம் நம்மளோட வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணிக்காங்க. தயவு செஞ்சு நீங்கள் வந்து தப்பாக ரீசார்ஜ் பண்ணி மாட்டிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 21 HD channels உள்ள ஒரு வேல்யூ பேக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு 249 ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதுவே 3 மந்த்துக்கு பார்த்திங்க அப்படின்னா 687 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே 6 மந்த்துக்கு பார்த்திங்க அப்படின்னா 1245 ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேல்யூ பேக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 12 மந்த்துக்கு கிடையவே கிடையாது. ஸோ மேபி ஃபியூச்சரில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா 26 HD channels கொடுக்குறாங்க. சூப்பர் வேல்யூன்னு சொல்லி இந்த பேக்கேஜோட நேம். இது பார்த்திங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு 299 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவே வந்து 3 மந்த்துக்கு பார்த்திங்க அப்படின்னா 837 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஸோ அதுவே நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 6 மந்த்துக்கு 1495 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் வேல்யூ HD package தாங்க. இது வந்து மொத்தமாகவே உங்களுக்கு வந்து 26 HD channels அவங்க வந்து கொடுக்குறாங்க. மொத்தமாக வந்து Sun Directல மூணே மூணு பேக்கேஜ் மட்டும் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எக்கனாமி, வேல்யூ, சூப்பர் வேல்யூ, இது மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா HD பேக்கேஜில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா தமிழ் எஸ்டி பேக்கேஜ் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டில் கொடுத்துருக்குது ஜாய் பேக்கேஜ். இந்த ஜாய் பேக்கேஜ் பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து 189 ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா 10 ரூபா இன்க்ரீஸ் பண்ணி 199 ரூபாய்க்கு அவங்க வந்து இப்போ வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மந்த்துக்கு 537 ரூபா, 6 மந்த்துக்கு பார்த்திங்க அப்படின்னா 995 ரூபா, 12 மந்த்துக்கு 1990 ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க. இந்த ஜாய் பேக்கேஜ் தாங்க இருக்கிறதுலே வந்து ரொம்ப லோயஸ்ட் பேக்கேஜ்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா silver, gold, ultimate, so Tamil, Kannada, Jyothi, so இந்த மாதிரி பேக்கேஜ்லாம் வந்து ப்ரீமியம் வரைக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பேக்கேஜ் Sun Directல இருக்குது. முக்கியமான பேக்கேஜில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் போய் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டில் சேனல் லிஸ்ட்டும் நான் வந்து காட்டியிருக்கேன். தயவு செஞ்சு வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம Tamil DTH official WhatsApp குரூப்பில் நீங்கள் இன்னும் இணையலை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட WhatsApp group Tamil DTH WhatsApp group link நான் வச்சுருக்கேன். டேரெக்டாக அதில் போய் இணைஞ்சிக்காங்க. இணைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனுக்குடனே அப்டேட் வரும்போது நான் யூடியூப் சேனலில் வீடியோ போட மாட்டேன். உடனுக்குடனே நான் அதில் தான் வந்து உடனுக்குடனே நான் வந்து இன்டிமேட் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்காங்க. உங்களுக்கு வந்து ஏதாவது பொருட்கள் தேவையாக இருந்தாலும் நீங்கள் சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து கொரியர் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பேக்கேஜில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக கால் பண்ணி ஏன் மூலமாகவே இந்த ரீசார்ஜை செகண்டில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சேனல் லிஸ்ட்டை நான் உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன். இந்த சேனல் லிஸ்ட்டில் நீங்கள் வந்து எந்த பேக்கேஜை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த பேக்கேஜில் உள்ள தனிப்பட்ட சேனல் லிஸ்ட்டெல்லாம் கேட்டகிரி வரியாக நான் வந்து பிரித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் போய் நீங்கள் வந்து இணைஞ்சிக்க. புது புது அப்டேட் உங்களுக்கு வேணும், சேனல் லிஸ்ட்டு எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். டேரெக்டாக அதில் போய் இணைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து சேனல் லிஸ்ட் அனுப்பி வைக்கப்படும்.
இந்த வீடியோவில் ரீசார்ஜ் பிளானை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இன்னொரு டைம் நம்ம வீடியோ வந்து இன்னொரு டைம் நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துட்டு அதுக்கு மேலே கரெக்டான ரீசார்ஜ் பிளானில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்காங்க. பழைய ரீசார்ஜ் பிளானில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணாதீங்க. அதாவது வந்து பிளான் எல்லாம் சேஞ்ச் ஆயிருச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஜிபே, கூகுள் பே மூலமாக நீங்கள் வந்து அமௌண்ட் போட்டு விட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.